இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம ரத்னம் இருக்கார்ல, ரத்னம் வந்து ரஞ்சித்தை போட்டு வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது என்ன எதுக்குன்னு பார்க்குறோமோ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம ரத்னம் இருக்கார்ல, அவர் வந்து ரஞ்சித்துக்கிட்ட வந்து சொல்லிடுறாரு, இன்றைக்கி வந்து காலேஜில் ஸ்கூல் பசங்க எல்லாருமே வருவாங்க, அதனால் வந்து அங்கே பெரிய மீட்டிங் மாதிரி நம்ம வந்து பண்ண போகிறோம், நீ எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிடு அப்படின்னு மாதிரி சொல்லிடுறாங்க. ஆ சரி மாமா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லிட்டாரு. அவர் வந்து வேலைக்கு வந்து புதுசில் இப்போ தானே வந்து பிஏவா ஜாயின் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியலை. அது தெரியாதுன்னு சொல்லிட்டு ரத்னத்துக்கிட்டையும் சொல்லலை. அவர் சரி நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொன்னதுனால வந்து நம்ம ரத்னமும் நம்பிடுறாரு. சரி இவன் வந்து கரெக்டாக பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு நம்பிக்கையில் இருக்கார். அங்கே பார்த்தா எல்லாத்துட்டையுமே அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. டக்குன்னு பார்த்துக்கிட்டோம்னா நாம் வந்து மீட்டிங் வச்சுருக்கோம், கூட்டம் வச்சுருக்கோம், கட்சி கூட்டம், அது வந்து இந்த காலேஜுக்கு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க கட்சி ஆளுகளுக்கு வந்து எல்லாமே வந்து நம்ம ரத்னம் இருக்கார்ல அவர் வந்து சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த இடத்துல வர ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கிட்டு பார்த்தா இவங்க வந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. வர்றாங்க. மீட்டிங் எதுவும் வச்சாங்கன்னா ரோட்டில் ஏதாவது போர்டு, அது அறிவிப்பு பலகை எல்லாம் வைப்பாங்கல்ல, எதுவுமே இல்லை. ரத்னத்துக்கு பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுது. என்னடா நம்மளும் வந்து கூட்டம் நடக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே வந்துட்டோம், இன்னும் எந்த அறிகுறியுமே இல்லை, ஆளுகளும் யாரும் சரியாக வர்ற மாதிரி தெரியலையே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு காரை ஓரமாக நிப்பாட்ட சொல்கிறாரு. டேய் காரை ஓரமாக நிப்பாட்டுறா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, மாமா என்னாச்சு மாமா, அங்கே வந்து எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, வாங்க போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் வண்டி நிப்பாட்டுறா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. வண்டியை நிப்பாட்டினோடனே என்னடா நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ரெடி பண்ண, வர்றதுக்கு மீட்டிங் நடக்கிறதுக்கான ஒரு அறிகுறியுமே இல்லை, என்ன கூட்டம் நடக்க போகுதா நடக்கலையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாமா அது வந்து நீங்கள் சொன்னதெல்லாம் பண்ணிட்டேன், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது தெரிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கியா, தெரியலைன்னா என்கிட்ட வந்து என்ன பண்ணணும் எது பண்ணணும் கேட்க மாட்டியாடா, யாரா இவன், இப்போ என்னடா பண்ணுறது, நீ வேற ஒன்றுமே ஏற்பாடு பண்ணாமல் வச்சுட்ட, அங்கே பார்த்துக்கிட்டோம்னா நம்ம அறிவிச்சாச்சு கூட்டம் அது இதுன்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் வந்து அந்த கூட்டத்தை நிப்பாட்டினா என்ன ஆகும், என் பேர் என்ன ஆகும், நம்ம கட்சியோட பேர் என்ன ஆகும், என்ன பண்ணுறது, உன்னைய வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறேன்னே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்போ உடனே எப்படி கால் பண்ணி எல்லார்ட்டையும் கூட்டம் கிடையாதுன்னு சொல்கிறது, என்னடா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரஞ்சித்தை வந்து வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ரஞ்சித் பார்த்துக்கிட்டோம்னா சாரி மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் கடைசி நேரத்தில் வந்து சாரி பூரின்னு சொல்லிக்கிட்டு இரு, என்ன பண்ணுறது, உன்னை வச்சுக்கிட்டேன்ல, நான் தான் பட்டு ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பேசாமல் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கால் பண்ணி சொல்கிறாங்க, மீட்டிங்கை வந்து பேசாமல் கேன்சல் பண்ணிடுவோம், நான் ஒருத்தனை வச்சுருக்கேனே அவன் ஒன்றுமே ஏற்பாடு பண்ணாமல் வச்சுட்டான், அவனை நம்பி விட்டது என்னோட தப்பு தான், தயவுசெய்து வந்து இந்த ஒரு டைம் மட்டும் மீட்டிங்கை இல்லைன்னா இன்னொரு நாள் வச்சுக்கிடுவோம், இல்லைன்னா கேன்சல் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அந்த ஸ்பாட்டுக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே என்ன தான் பண்ணி வச்சுருக்கான்னு போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அங்கிட்டு வந்து ரத்னமும் வர்ற மாதிரி காட்டுறாங்க. பார்த்தா எல்லாமே ப்ராப்பராக இருக்குது, பயங்கரமாக செட்டப்லாம் சூப்பராக இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன இவன் ஒன்றுமே பண்ணலைன்னு சொன்னான், ஆனால் நம்ம வழக்கமாக எப்படியெல்லாம் பண்ணுவோமோ அதே மாதிரி செட்டப் சூப்பராக இருக்கே, ஸ்டேஜெல்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க, ஆளுகளும் வந்துட்டாங்க, கட்சி ஆளுகளும் வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரத்னத்துக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது.
உடனே அவங்க கட்சி ஆளுக வந்து welcome பண்ணுறாங்க. வாங்க ஐயா வாங்க ஐயான்னு சொல்லிட்டு welcome பண்ணுறாங்க. என்ன எதுவுமே ஏற்பாடு பண்ணலைன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தான். இங்கே வந்து பார்த்தா எல்லாமே பக்காவாக சூப்பராக ஏற்பாடாயிருக்கு. யார் இதெல்லாம் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு ரத்னம் வந்து கேட்குறாங்க. என்னையா தெரியாத மாதிரி கேட்குறீங்க, எல்லா வேலையுமே வந்து உங்கள் பிஏ அந்த வேலன் கிட்ட கொடுத்துட்டீங்க, அவன் சூப்பராக பண்ணி முடிச்சிட்டான். இப்போ வந்துக்கிட்டு யார் பண்ணான்னு கேட்டால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டவொடனே ரஞ்சித்துக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா நம்ம எதுவுமே பண்ணாமல் வச்சுருந்தோம், இப்படி பண்ணி நல்ல பேர் வாங்கிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா ஒரு ஆட்டோ வந்து என்ட்ரி ஆகுது. அதுலேருந்து நம்ம வேலன் வந்து பயங்கரமாக மாசாக இறங்கி வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கட்சி ஆளுகள்லாம் வாங்க தம்பி வாங்க தம்பி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அண்ணே எல்லாம் சொன்ன மாதிரி பக்காவாக ரெடி ஆயிடுச்சா, எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, தம்பி வழக்கமாக என்னெல்லாம் பண்ணுவோமோ அது மாதிரி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. விறுவிறுன்னு வேலன்னு உள்ளே வராங்க. உள்ளே வந்தவொடனேயும் வந்து இவங்க ரத்னம் வந்து ரஞ்சித்தை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்காங்க. பாத்தியாடா அவன் எப்படி ரெடி பண்ணியிருக்கான், நீ தான் இருக்கியே, உன்னைய கூட வச்சுக்கிட்டு என்ன தான் பண்ணுறேன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயா ஐயா இது வந்து திட்டுறதுக்கான நேரம் கிடையாது, பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் போய் உங்களோட ஸ்பீச்சை கொடுங்க இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து ஒரு பேப்பர் கொடுக்காங்க. ஐயா இதில் நீங்கள் பேச வேண்டியது எல்லாமே இருக்குது, இதை பேசினா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாசா வந்து ரத்தினத்துக்கிட்ட லெட்ரு கொடுக்குற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்து ரஞ்சித்துக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில, என்னடா அவன் இப்படி ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தா நம்ம ரத்னம் வந்து ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க. ஸ்டேஜுக்கு போனவொடனையும் வேலன் வந்து ரஞ்சித்துக்கிட்ட வராங்க. என்னடா ஸ்டேஜு எல்லாமே செட்டப் எல்லாம் சூப்பராக இருக்குன்னு பார்த்தியா, எல்லாமே நான் தான் பண்ணேன், எப்படி எனக்கு தெரியும், வாங்கிட்டு ஒரு வேலையை கொடுத்தா உருப்படியாக பண்ண மாட்டேன், சொதப்பி வச்சுருப்பேன்ட்டு எனக்கு முன்னாடியே தெரியும், அதனால தான் ஐயா பேர் கெட்டு போகக்கூடாதுன்னு நானே களத்தில் இறங்கி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், சரியா, இனிமேலாவது ஒழுங்காக வேலையை பார்க்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வேலைன்னு சொல்லிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா பயங்கரமான கடுப்பில் இருக்கார் ரஞ்சித்து. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.